அனைவருக்கும் இனிய வணக்கம். AnbinAanmeegam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமுமே கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை இந்த இரண்டுக்குமே மிகுந்த சிறப்புண்டு அப்படின்னும் சொல்லுவாங்க. தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை நன்னாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது, முருகப்பெருமானோடு சேர்ந்து கார்த்திகை பெண்களையும் வழிபடும் பொழுது கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமான் கிட்ட சிபாரிசு செய்வாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. தை கிருத்திகை நாளில் நாம் வேண்டும் வேண்டுதல்களும் நினைக்கக்கூடிய காரியங்களும் விரைவில் நிறைவேறும். விரைவில் நிறைவேறுவதற்கு முருகப்பெருமான் உறுதுணையாக வழிகாட்டுவார் அப்படிங்கிறதும் ஐதீகமாக இருந்துட்டு வருது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தை மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று தை கிருத்திகை. இந்த நாளை நாம் பயன்படுத்தி கொள்வோம். முருகப்பெருமானிடம் அனைத்து வரங்களையும் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.